Hi friends, welcome to Ashusamayal. இன்றைக்கி எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பொங்கல். எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் வைப்போம் அப்படிங்கிறத தான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு பொங்கல் வைப்போம். சிங்கிள் பானை கிடையாது, டபுள் பானை தான் எப்போவுமே வைப்போம். ஒன்று பார்த்திங்கன்னா வெள்ளை பொங்கல், இன்னொன்று பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். வாசல் பொங்கல் வச்சாலுமே கூட நாங்கள் ரெண்டு பொங்கல் பானை தான் பார்த்திங்கன்னா வைப்போம். பச்சரிசி நல்லா கழுவிட்டு ரெண்டுத்துலேயும் ஒரே மாதிரி தான் போட்டு பொங்கல் ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்லா அழகாக இன்றைக்கி எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து பொங்கி வந்துச்சு. இது வந்து வெள்ளை பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல். அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் பொங்குச்சு. நாங்கள் நல்லா வெயிட் பண்ணி நேச்சுரலாக இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக நல்லா பொங்கி வழிஞ்சிச்சு. அது மேலே பொங்கி வழியும் போது கொஞ்சமாக பசும்பால் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாம்பார் வந்து ரெடி பண்ணோம். எல்லா நாட்டு காய்கறிகளும் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று இந்த வெண் பொங்கலுக்காக வந்து நாங்கள் இதை செய்வோம். செஞ்சு அதில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்றைக்கு செய்கிறத விடவும் பொங்கல் அன்னைக்கு செய்கிறது தான் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். வெல்லத்தை போட்டு சர்க்கரை பொங்கல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் இப்படி தான் நல்லா அழகாக இருந்துச்சு. கூடவே சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி பொங்கலுக்கு நாங்கள் படைக்கிறதுக்கு எல்லா ப்ரிப்பரேஷனும் ரெடி பண்ணிட்டோம். அந்த எல்லா காய்கறிகளும் போட்ட சாம்பார் வந்து இதுதான். ஆல்ரெடி ஒரு கிண்ணத்தில் பாதி மாற்றிட்டோம், பாதி தான் இது. எல்லா காய்கறியும் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு இந்த சாம்பார் வந்து இதுக்காகவே செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு சொல்லுங்கள்.